வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss life with me Pavitha. இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன் என்றால் என்னுடைய வீட்டில் தான் நின்று கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு என்ன ஸ்பெஷல் என்று சொன்னால், என்னுடைய வீட்டில் நான் இன்றைக்கு ஒரு சாப்பிட்ற ஒரு பத ஒரு பலகாரம் ஒன்று செய்ய போகிறேன். நான் காரமானது பக்கோடான்னு சொல்லுவாங்க நம்மளோட பக் பகுதிகளில். அது வந்து கோதுமை மாவை வச்சு உரைப்புகள் அதுக்குரிய ஸ்பைசஸ்கள் எல்லாம் போட்டு ஒரு சாப்பாடு ஒன்று செய்ய போகிறேன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். வீடியோக்குள்ளே வாங்கோ, அந்த பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ என்னுடைய ஸ்பெஷலான பக்கோடா செய்கிறதுக்கான தேவையான பொருட்கள் வந்து முதலாவது வந்து வெள்ளை கோதுமை மா, வெள்ளை கோதுமை மா ஒரு கிலோ எடுத்து வச்சிருக்கிறேன். வெள்ளை கோதுமை மா, அதோடு சேர்த்து உப்பு, அடுத்தது வந்து மிளகாத்தூள், கட்டர்த்தூள் மிளகாய், இது வந்து பெரிய சீரகம், இது சின்ன சீரகம், அதோடு சேர்த்து சின்ன நான் பொடி பொடியாக நறுக்கின கறிவேப்பிலை, சின்ன குட்டி குட்டியாக பொடி பொடியாக நறுக்கின கறிவேப்பிலை, அதோடு சேர்த்து காஷ்மீர் மிளகாய் தூள், நல்ல சிவப்பு வெறும் தனி மிளகாய் தூள், காஷ்மீர் மிளகாய் தூள் இது. இது வந்து அரோமாண்டு சொல்லப்படுகிற ஒரு வகை உப்போடு சேர்ந்த ஒரு ஒரு சுவையூட்டி. ஊர்களில் சுவைக்காக அஜினமோட்டோ அப்படி அதுகள் போடுவாங்க. அதுக்கு பதிலாக நான் இந்த அரோமாண்டு சொல்லப்படுற இந்த வகை ஒரு சுவையூட்டி தான் இதில் இருக்குது. எல்லாம் வந்து உடம்புக்கு கேடு இல்லை, பரவாயில்லை, உடம்புக்கு நல்லது தான். அதோடு சேர்த்து சன்ஃப்ளவர் ஆயில் வச்சிருக்கிறேன். அதுக்கு அடுத்தது வந்து இந்த பெரிய சீரகம் சின்ன சீரகம் எல்லாம் போட்டு ஒரு அளவுக்கு கொர கொரன்ற அளவுக்கு குத்தி எடுக்கிறதுக்காக ஒரு உரலும் உலக்கையும் பொரிக்கிறதுக்கு தாச்சி, அதோட சேர்த்து இது வந்து இறக்கி லாஸ்ட்டாக போடுறதுக்காக ஒரு சட்டி, அதோட சேர்த்து இது வந்து பொரித்த உடனே போடுறதுக்கான ஒரு எண்ணெய் வடிகிறதுக்குரிய ஒரு சட்டி. இது வந்து இதில் தான் நான் இந்த பகோடா வந்து பிரட்டி எடுக்க போகிறேன். நான் பதப்படுத்தி இந்த கரண்டியால் தான் நான் இந்த பகோடாவையே நான் பிரட்ட போகிறேன். அதிகமாக கையை யூஸ் பண்ண மாட்டேன் நான். ஏனெண்டா இந்த இதெல்லாம் பட்டை எனக்கு அதிகமாக எரியிறது இந்த மிளகாத்தூள் எல்லாம். அதால் நான் இதில் சேர்க்க போகிறேன். அதோட தேவையான அளவு தண்ணி, வெறும் நார்மல் வாட்டர் தான் தேவையான அளவு. இப்போ வாங்கோ அதை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வந்து இப்போ பெரிய சீரகத்தை போட்டு கொஞ்சமாக குத்தி எடுக்க போகிறேன். இப்போ ஒரு கிலோ மாவுக்கு நான் ஒரு ஒரு டேபிள் டீஸ்பூன் டேபிள் ஸ்பூனால் நான் இந்த பெரிய சீரகம் எடுத்திருக்கிறேன். சீரகம் எவ்வளவு அதிகமாக போடுறோமோ அவ்வளோத்துக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த சின்ன சீரகமும் அதே மாதிரி தான் டேபிள் ஸ்பூனால் ஒன்று எடுத்திருக்கிறேன். இப்போ இந்த கொரகொரப்பாக அடித்த இதுக்குள்ளேயே நான் இந்த கருவேப்பிள்ளையும் போட்டு அதை வந்து நாங்கள் இடிக்க தேவையில்லை. ஏனென்று சொன்னால் அது சின்ன பொடி பொடியாக தான் நறுக்கி வச்சிருக்கிறேன். அதோட இந்த கட்டர்த்தூளையும் சேர்த்து நான் பிரட்டி எடுக்கிறேன். ஏனெண்டா எல்லாம் ஒரே இடத்துல சேராமல் எல்லாம் பரவலாய் ஒண்டாவே சேர வேணுமென்றதுக்காக இதுக்குள்ளேயே நான் போட்டதை பிரட்டி எடுக்கிறேன். இப்போ இதை வச்சுட்டு இப்போ இந்த மாவை நான் கொட்டிட்டேன். வெள்ளை கோதுமை மாவை இதுக்குள்ளே கொட்டிட்டேன். கொட்டிட்டு இப்போ இதுக்குள்ளே கலந்து வச்சிருந்த எல்லா ஸ்பைசஸ் எல்லாத்தையும் இதுக்குள்ளே கொஞ்சமாக கொட்டுறேன். அரைவாசி கொட்டிட்டேன். இப்போ இதையும் கலக்கி விட்டுட்டு அடுத்த தடவை கொட்டுவோம். நாங்கள் தண்ணியை ஊற்றி குழச்சது அப்புறம் கொட்டினோம்னு சொன்னால் அந்த ஸ்பைசஸ் எல்லாம் சேராமல் தனியாக தனியாக இருக்கும். இதை முன்னாடியே நாங்கள் இதை கொட்டிட்டு சேர்த்தோம்னா நல்லா இருக்கும்.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன் நான். இதில் வந்து இந்த காஷ்மீர் மிளகாயும் இந்த சுவையூட்டியும் வந்து நாங்கள் பொரிச்சதுக்கு பிறகு தூவுறதுக்காகத்தான் இது எங்களுக்கு இப்போ தேவைப்படாது. அடுத்தது உப்பு. இந்த உப்பை வந்து நாங்கள் இதுக்குள்ளேயே போடாமல் இதுக்கு தேவையான அளவு ஒரு அளவான தண்ணி எடுத்துட்டு இப்போ இந்த தண்ணிக்குள்ளே தான் நான் இந்த உப்பை போட போகிறேன். அப்போ தான் எல்லாத்துக்கும் போய் சேரும். இப்போ நான் இந்த சோறு எடுக்கிற கப்பையாலேயே இதை பிரட்டிட்டேன் நல்லா. இப்போ அடுத்ததாக வந்து இதுக்கு கொஞ்சம் ஒயில் விட்டு கையால் பிரட்டி எடுப்போம், பதப்படுத்தி எடுப்போம். ஒயில் அதிகமாக விட்டு பிரட்டுறதுல பரவாயில்லை. ஏனெண்டா அதை நாங்கள் திரும்பவும் நாங்கள் ஒயிலில் வச்சே நாங்கள் அதை பொரிக்க போகிறதுனால எங்களுக்கு அது ஓகேயாக தான் வரும். அதால் இப்படி பிரட்டி எடுத்தால் தான் எங்களுக்கு அது ஒட்டாத பதமாக வரும் பகோடாக்கு. இப்போ நாங்கள் எங்களோட சன்ஃப்ளவர் ஆயிலை வந்து நல்லா ஹையில் வச்சிருக்கிறேன். இப்படி பார்த்தா சட்டி சூடாக தெரியும். அப்போ நாங்கள் இதை ஊற்றுவோம். அதிகமாக த எண்ணெய் விடக்கூடாது, சட்டிக்கு ஏற்ற மாதிரி தான் எண்ணெயை விட வேணும்.
ஓகே, இப்போ இந்த எண்ணெய் வந்து சூரியகாந்தி ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆயினத்துக்கு பிறகு இந்த உருட்டி வச்சிருக்கிற இந்த பகோடா உருண்டையை, பதப்படுத்தி வச்சுக்கிற உருண்டையை நாங்கள் இப்படி கிள்ளி கிள்ளியும் போடலாம். அது அப்படி இல்லைன்னு சொன்னால் கத்திரிக்கோலால் வெட்டியும் விடலாம். நான் கத்திரிக்கோலால் வெட்டி தான் விடுறேன். நான் அது ரெண்டு மாதிரி நான் செய்து காட்டுறேன் பாருங்க. இதில் பகோடாவை பிச்சு போட போகிறேன். எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டுது, அதை உள்ள பார்த்தா தெரியும். காட்டுங்க. கொஞ்சம் அவசர அவசரமாக பிச்சு போட்டால், அதுவும் ஒரே அளவுக்கு பிச்சு போட்டால் சரியான டைமில் சரியான கலருக்கு வந்து சேரும்.
இப்போ நான் அவசர அவசரமாக எந்த கையாலே செய்து போட்டதால் கொஞ்சம் குறைவாக போட்டிருக்கிறேன். இன்னும் ஒருத்தர் யாராவது செய்து தந்திருந்தேன். என்னோடய பிள்ளையும் ஒன்று ரெண்டு செய்து தந்தவா. செய்தால் ஒரே தரத்தில் போட்டால் நிறைய எடுக்கலாம் நாங்கள். இப்போ நான் கொஞ்சமாக பிச்சு போட்டிருக்கிறேன் முதல் கட்டமாக. நாங்கள் ஏதாவது ஏதாவது ஒரு சட்டியில் அப்படி பிச்சு பிச்சு போட்டுட்டு அதை போட்டால் அதுவும் ஈஸியாக இருக்கும் எங்களுக்கு. அதே நேரம் இது நல்ல கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வேணும். ஆகவும் இல்லாமல் இப்போ இது வந்து கொஞ்சம் லைட் கலரில் இருக்குது, வந்தால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாங்கள் இதை நல்லா கோல்டாக வந்ததுக்கு பிறகு இந்த எண்ணெய் வந்து இப்படி கொதிக்கிறது அடங்கினதுக்கு பிறகு எங்களுக்கு தெரிய வரும், ஓகே இது பொரிஞ்சு முடிஞ்சுண்டு. அப்போ நாங்கள் அதை இறக்கி எடுக்கலாம். இது இப்போ ஒரு அளவான கலர் ப்ரௌனுக்கு வந்துட்டு நல்லா கோல்டு கலரில் வந்துட்டுது. இப்போ நாங்கள் இதை இந்த சட்டிக்குள்ளேருந்து எண்ணெயிலிருந்து மாற்றி இந்த இதுக்குள்ளே போடுறோம். பொறுங்கம்மா பொறுங்கம்மா.
Ah. Ah.
கொலால இப்படி வெட்டி போடுறதுன்னு காட்டுறேன்.
Ah.
இப்படி ஒரு அளவாக கையில் பிடிச்சி கொண்டு மாற்றி மாற்றி வெட்டி விட எங்களுக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி வந்து சேரும். இப்போ அது பொரிஞ்சு கொண்டிருக்க இது கொஞ்சமாக ஆறிட்டுது. இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய்த்தன்மை இருக்கும்போதே
No.
Why are you?
இந்த எங்களுடைய காஷ்மீர் மிளகாயை இதில் தூவுவோம்.
Give me back.
நீங்கள் இது போடுங்க.
No, P T வேறு போறேன். வேறு போறேன்.
வெயிட்.
No, P P.
இப்போ நாங்கள் செய்த பகோடா ரெடி ஆயிட்டுது. இப்போ இதை நாங்கள் எடுத்து வச்சு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பக்கோடா முதல் தடவை இறக்கின பக்கோடாவை நான் காஷ்மீர் மிளகா போட்டு செய்திருக்கிறேன். உங்களுக்கு ஏற்ற மாதிரியே நீங்கள் மிளகாத்தூளை போடலாம். ஸ்பைசஸ் உங்களுக்கு வாய்க்கு தேவைப்படுற மாதிரியே செய்யலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நிறைய சீரகம் போடுற டைமில் எங்களுக்கு அது உடம்புக்குள்ளே எடுத்துக்கொள்ள நல்லா இருக்கும். இப்போ நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கொர கொர கர கரண்டு சத்தம் கேட்குது. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. அதோட அந்த அரோமாவும் போட்டது நல்ல ஒரு டேஸ்ட்டு, ஒரு சுவையூட்டி வித்தியாசமான ஒரு சுவை ஒன்று வருது. இதை வீட்டில் நீங்களும் செய்து பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதோட கடலை மா சேர்த்து செய்கிறது அப்படின்னு அடுத்த தடவை நான் இந்த மிக்சர் செய்து காட்டுறேன்னா இது நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும். நிறைய சீரகம் போடுங்க, அப்போ தான் அந்த வாசம் நல்ல தூக்கலாக இருக்கும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்று நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எனக்கு ஒரு ஹைக்கூக்கமாக இருக்கும். பாய்.